அன்பு நேயர்களே வணக்கம். அன்பே வா என்ன அருமையான படம் தெரியுமா? எம்ஜிஆர் வச்சு ஏவிஎம் எடுத்த ஒரே படம், அது வெற்றி படம். அதுக்கப்புறம் ஏன் அவங்க தொடர்ச்சியாக எம்ஜிஆர் வச்சு எடுக்கலை அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படத்தை எடுத்து காமிச்ச பிறகும் அவங்க தொடர்ச்சியாக ஏன் வந்து எடுக்கலை அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் கூட இது அதிக நாள் ஓடிய படம். எம்ஜிஆருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். ஏவிஎம்முக்கு வந்து நிறையா காசு சம்பாரித்து தந்த ஒரு அருமையான படம் இது. பொதுவாக அவங்களுடைய ஆஸ்தான டைரக்டர் ஏசி திருலோகச்சந்தர் நல்ல உயரமாக இருப்பார். சிவாஜி கணேசனுடைய தெய்வ மகன். நிறைய சிவாஜி கணேசன் படங்களை வந்து இயக்கியவர். ஏவிஎம்முக்கு வந்து அவங்க ஆஸ்தான ஒரு இயக்குனர் என்று வச்சுக்கலாம். அவர் வந்து இந்த படத்தில் வந்து எம்ஜிஆர், சரோஜாதேவி, நாகேஷ், தங்கவேலு எல்லாரையும் வச்சு அவர் எடுத்திருக்கிறார். அதாவது இந்த கதை ரொம்ப சுருக்கமான கதை, ஒரு ஜாலி கதை. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கதை வந்து முதலிலே ஜெய்சங்கரை கதாநாயகன் நினைத்து கொண்டு தான் தயாரிக்கப்பட்டதாக அவருடைய பையன் ஏவிஎம் குமரன் ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். ஆனால் இந்த படம் வந்து அவருக்கு கிடைக்கல, எம்ஜிஆருக்கு கிடைச்சிடுச்சு. ஆனால் எம்ஜிஆருக்கு ரொம்ப வெற்றி படமாக ஆயிடுச்சு. அப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கிற நடிகர் வந்து நாகேஷ். இதில் அந்த நகைச்சுவை வந்து அவருக்கு தொடர்ச்சியாக எம்ஜிஆர் படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பை அவருக்கு தந்தது. இது வந்து ரொம்ப வித்தியாசமான படம், கொஞ்சம் நகைச்சுவை கலந்த ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஜாலியான ஒரு படம். இதில் ரொம்ப பெரிய உறுத்தக்கூடிய விஷயங்களோ எதுவுமே கிடையாது, எல்லாம் டோட்டலாகவே ஜாலி தான். விஸ்வநாதன் வந்து இதில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இசையமைத்திருப்பார், எம்.எஸ். விஸ்வநாதன். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பொதுவாக எம்ஜிஆருக்கு வில்லனா நம்பியார் நடிப்பார், அசோகன் நடிப்பார், மனோகர் நடிப்பார். ஆனால் இதில் ரொம்ப பெரிய பர்ஃபெக்ட் ஜென்டில்மேனாக அசோகன் வருவார். அவருக்கு இதில் ஒரு வித்தியாசமான ஒரு குணச்சித்திர வேடம் அது. அது அற்புதமான விஷயம். வாலி தான் இந்த படத்தினுடைய பாடல்களை எழுதியிருப்பார். ராஜாவின் பார்வை என்ன அருமையான பாட்டு தெரியுமா? அந்த பாட்டு மிக அற்புதமாக இசையமைக்கப்பட்டது. ரொம்ப அருமையான பாட்டு, காலம் காலத்தும் நிற்கின்ற பாட்டு இது. இந்த மாதிரி ஒரு பாடல் வந்து நம்ம கேட்பதற்கு இனிமையாக நம்முடைய சோகங்களை, நம்முடைய துக்கங்களை எல்லாம் குறைக்கின்ற வகையிலே அமைந்த ஒரு அருமையான பாட்டு அது. எம்ஜிஆருக்கு வந்து அதனுடைய ஓப்பனிங் சாங் வாலி தான் எழுதியிருக்கிறார். எம்ஜிஆர் மூடு, எம்ஜிஆருடைய பர்சனாலிட்டி, எம்ஜிஆர் என்ன நினைப்பார், எம்ஜிஆருக்கு வந்து அவருடைய தனி கேரக்டர் தூக்குற மாதிரியான வார்த்தைகள் எப்படி போடுறது, பின்னாடி அரசியலில் நுழைவதற்கு வந்து இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஒரு சாகசமான வரிகள் எல்லாம் அதில் இருக்கும்.
அதே சமயத்தில் சமூகத்துக்கு ஒரு பெரிய மெசேஜும் இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியம். எம்ஜிஆர் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பல்லவி சரணம் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா எந்த காலத்திலேயும் பொருந்தக்கூடிய, எல்லோரும் பின்பற்றக்கூடிய அல்லது பின்பற்றினால் நன்றாக இருக்கக்கூடிய பல விஷயங்களையெல்லாம் வாலி அதில் சொல்லியிருப்பார். வாலி வந்து அதனால தான் எம்ஜிஆர் அவர் பக்கத்திலேயே வச்சுக்கிட்டார். வாலிப கவிஞர் வாலின்னுட்டு எத்தனை தலைமுறையாக பாட்டு எழுதினார் அந்த மனுஷன். ஏன்னா தமிழ் கையில் இருக்கிற வரைக்கும் அவரை அசைக்க முடியல. அதில் இதில் ஒரு பாட்டு ரொம்ப ஓப்பனிங், அதுவே ரசிகர்களை வந்து அப்படியே பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமான மனநிலைக்கு கொண்டு செல்லும். அது அந்த முதல் ஓப்பனிங் பாருங்க. அது
புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ணப்பூ மழை பொழிகிறது. ஹோ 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 ஹோ.
புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது, நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. அவுட்டோரில் எடுத்த படம், கலர் படம். எம்ஜிஆர்னுடைய ட்ரெஸ்ஸு, சரோஜாதேவியினுடைய அந்த ட்ரெஸ் சென்ஸு, அந்த பின்னாடி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய பறவை மாதிரியே இதுவும் வந்து இப்போ ஒரு மலைவாசஸ்தலம் நடக்கிற மாதிரியே இருக்கும். சிம்லா, ஊட்டி இங்கெல்லாம் இந்த படத்தை எடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. கொஞ்சம் அங்கே எடுத்துகிட்டு கொஞ்சம் இங்கே எடுத்ததா. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ணப்பூமழை பொழிகிறது. அது சவுந்தரராஜனுடைய அந்த வாய்ஸு ஹோ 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 அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய மனதை எங்கேயோ கொண்டுட்டு போகும். அதாவது புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது, நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. அடுத்த வரி எழுதினார் பாருங்க, உதயசூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து, ஊனாவுக்கு போட்டுட்டார். உதயசூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேளையிலே இமயத்தில் இருக்கும் குளிர்காற்று இன்று இதயத்தை தொடுகிறது, அன்று இமயத்தில் சேரன் கொடி பறந்த அந்த காலம் தெரிகின்றது. என்ன அழகான வார்த்தை பாருங்க. இப்போ இதை எழுதி சென்சாருக்கு போன உடனே இது என்ன உதயசூரியன்னா இது வந்து திமுகவுக்கு சார்பாக வருது, ஒரு அரசியல் வாடை இருக்குது, இந்த வரியை ஒத்துக்க மாட்டோன்னுட்டாங்க. அது ஒன்றும் கிடையாதுங்க. உதயசூரியன் வருகின்ற பொழுது குளிர்காற்று இருக்குது, அதில் ஒரு இயற்கையை சொல்கிறது தானேன்னா அதெல்லாம் அவங்க ஒத்துக்கலை. சென்சார் போர்டுக்காரங்க ஒரு சின்ன வார்த்தையாக இருந்தாலும் அதை மறுபடி இது கண்ணதாசனுக்கு நடந்திருக்கு, வாலிக்கு நடந்திருக்கு. கடைசியில் அவர் உதயசூரியனுங்கிறத புதிய சூரியன் அமைச்சார். அப்போ புதிய சூரியன் என்று சொல்லுகின்ற பொழுது உலகம் விழித்து கொண்டது என்கிற வார்த்தைக்கு அது பொருத்தமாக வருமா? ஊனாவுக்கு ஊனா வரும். இப்போ பூனாவுக்கு என்ன பண்ணுறது? ஆனாலும் கூட சவுந்தரராஜனுடைய அந்த உச்சரிப்பில் புதிய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்டு அப்படி சொல்கிறதால அது கரெக்டாக போயிடுது. இமயத்தில் இருக்கும் குளிர்காற்று இன்று இதயத்தை தொடுகிறது, அன்று இமயத்தில் சேரன் கொடி பறந்த அந்த காலம் தெரிகின்றது. என்ன அருமையான வார்த்தை பாருங்க.
அடுத்த சரணத்தில் எழுதுறாரு, பிள்ளை கூட்டங்களை பார்க்கையிலே, அந்த தூக்கிக்கிட்ட அந்த குழந்தைங்களெல்லாம் எம்ஜிஆர் எப்பயும் அதுதானே பண்ணுவார். அங்கே இருக்கிற குழந்தைங்க இல்லாட்டி வயசானவங்க எல்லாரையும் அப்படியே தூக்கி சோயிட்டு வரவங்க கதி கலங்கி நிற்பாங்க. பிள்ளை கூட்டங்களை பார்க்கையிலே பிஞ்சு மொழிகளை கேட்கையிலே நல்லவரெல்லாம் நலம் பெறுவார் என்ற நம்பிக்கை பிறக்கிறது. வார்த்தைகள், நீங்கள் ராகங்களே வேண்டாங்க, நீங்கள் சும்மா இந்த கவிதையாக பிடிச்சு பாருங்க. பிள்ளை கூட்டங்களை பார்க்கையிலே பிஞ்சு மொழிகளை கேட்கையிலே நல்லவரெல்லாம் நலம் பெறுவார் என்ற நம்பிக்கை பிறக்கின்றது. இவர் வர வேண்டும், புகழ் பெற வேண்டும். யாரை சொல்றார் இவர்? இவர் வர வேண்டும், தன்னைத்தான் சொல்லுகிறாரா? இவர் வர வேண்டும், புகழ் பெற வேண்டும் என்ற ஆசை துளிர்க்கின்றது. அந்த ஆசை துளிர்க்கின்றது, அந்த ஆசை துளிர்க்கின்றது, ஆசை துளிர்க்கின்றதா. அப்போது எம்ஜிஆருக்கு வந்து ஒரு பொசிஷனுக்கு வரணும், ஒரு பாலிடிக்ஸில் ஒரு ஹையர் லெவலில் வரணுங்கிறது வந்து அவர் மனசில் இருக்கிறத வச்சுக்கிட்டு தான் எழுதியிருக்கிறாரோங்கிறது வாலி ஏதோ ஸ்கேன் பண்ணி பார்த்து அவர் மனசில் இருந்து அப்போ தானே ஓகே பண்ணுவார் அவர். மனசில் உள்ளதை, எம்ஜிஆர் மனசில் உள்ளதை யார் எழுதுகிறாங்களோ அவங்க தான் பாட்டில் நிற்க முடியுங்க. இல்லாட்டி போனால் அவர் போக சொல்லிடுவார். அடுத்த சரணத்தில் சொல்கிறார் பாருங்க, எந்த நாடு என்ற கேள்வி இல்லை, எந்த ஜாதி என்ற பேதம் இல்லை, மனிதர்கள் அன்பின் வழி தேடி இங்கு இயற்கையை வணங்குகின்றார். மனிதர்கள் அன்பின் வழி தேடி இங்கு இயற்கையை வணங்குகின்றார். அங்கே இருக்கிற ட்ரைப்ஸ் எல்லாம் அப்படி தானே. மலை உயர்ந்தது போல், பார்க்குற அந்த சீனை பார்க்கும்போது எதிர்க்க மலை தெரியுது, ஒரு உவமை வருது. மலை உயர்ந்தது போல் மனம் உயரக் கண்டு இவர் வாழ்வில் விளங்குகின்றார். மலையைப் போல உயர்ந்த மனம் படைத்தவன் எவனோ அவன் வாழ்விலே விளங்குவான் என்பதை சொல்லுகின்றார். என்ன அழகான வரி என்ற அற்புதமான விஷயம். நம்ம இந்த இப்போ நம்ம போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த கவிதையினுடைய அழகை நம்முடைய வாசகர்களுக்கு நம்ம காட்ட வேண்டும். ஒரு நல்ல இசை, ஒரு சங்கீதம், அந்த அந்த கவிதையினுடைய அந்த அவ்வளவு அந்த வார்த்தையினுடைய அற்புதத்தை எல்லாம் நம்ம ரசிக்க வேண்டும் என்று சொன்னால், இது பரஸ்பர பதயந்தகாங்கிற மாதிரி யாராவது ஒருத்தவங்க சொல்லி யாராவது ரசிக்கணும். அது ஒரு அனுபவம் தான். நமக்கு அந்த பாட்டு தெரிஞ்சதாக இருக்கும். ரெண்டு பேர் பாடும்போது இவர் ஒரு வரி பாடி அவர் ஒரு வரி பாடும்பொழுது எவ்வளோ ஒரு விஷயம் வருது. அந்த மாதிரி தான் நம்ம வாசகர்களோடு இதை பகிர்ந்து கொள்வதில் நாம் அந்த காலத்திலே அனுபவித்த அந்த பாடலினுடைய மகிழ்ச்சிகளை எல்லாம் நம்மை போல அனுபவிப்பவர்கள் யாராவது இருந்தால் அவர்களோடு பகிர்ந்து கொண்டு நம்ம அந்த சுகத்தை பெறலாம், அந்த இன்பத்தை பெறலாம். வாழ்க்கையில் வேற என்னங்க இருக்குது? இன்றைக்கி இருந்து நாளைக்கு போயிட போகிறோம். இடையில இருக்கக்கூடிய சின்ன விஷயம் இந்த மாதிரி ஒரு ஓல்ட் is கோல்டுங்கிற மாதிரி பழைய பாடல்களை இருக்கக்கூடிய அந்த அற்புதமான விஷயங்கள் தானே.